ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து காடை சில்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 3 காடையை கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ 2 ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கிறேன். 2 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டிருக்கிறேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இதை நல்லா கிளறிக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்து கிளறிட்டு கொஞ்சமாக நான் மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ இந்த மசாலா நல்லா பிசைஞ்சிட்டு அந்த காடையை எடுத்து போட்டு அரை மணி நேரம் நல்லா ஊறணும். பிசைஞ்சு வச்சிடலாம். இந்த காடையை நல்லா பிசைஞ்சி அரை மணி நேரம் கழித்து தான் இதை பொரிக்கணும். அப்போ தான் நல்லா உப்பு காரமெல்லாம் இறங்கும். இப்போ எனக்கு இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த கருவேப்பிலை கொஞ்சமாக கழுவி இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி மேலே போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டு இந்த மாதிரி பிசையில டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 2 ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கிறேன். பொரிக்கிறதுக்கு முன்னாடி தான் கார்ன்ஃப்ளவர் மாவு போடணும். அந்த மசாலா அரை மணி நேரம் ஊறணும். இப்போ எண்ணெய் காய வச்சுருந்தேன். இப்போ அதில் போட்டு நான் பொரித்து எடுத்துக்கிறேன். இதில் வந்து லாஸ்ட்டில் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டதுனால மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம தயிர் சேர்த்து ஊற வச்சதுனால உள்ளே சாஃப்டாக இருக்கும், ஹார்டாகவே இருக்காது இந்த சில்லி. இந்த மாதிரி ஒரு டைம் சில்லி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். Bye friends.